Welcome to T N Job updates. நம்மளோட T N Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு கூட்டுறவு பயிற்சி என்றால் என்ன, அந்த பயிற்சியை எப்படி நம்ம படிக்கிறது, என்ன மாதிரியான சப்ஜெக்ட்லாம் அதில் இருக்கும், ஃபீஸோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அந்த கிளாஸோட டைமிங்கு, ஃபுல் கோர்ஸோட டியூரேஷன் எவ்வளோ நாள் இருக்கும், எந்தெந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் அந்த கோர்ஸ் முடித்தோன்னா நம்ம எழுதலாம், எங்கெங்கெல்லாம் நம்ம வேலைக்கு போகலாம், இந்த கோர்ஸ் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். DCM அப்படின்னா டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட். இந்த கோர்ஸை வந்து யார் நடத்துகிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம். இவங்க தான் வந்து இந்த கோர்ஸை வந்து நடத்துகிறாங்க. இந்த கோர்ஸை நம்ம முடித்தோம் அப்படின்னா கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் நடத்தக்கூடிய அனைத்து எக்ஸாம்ஸையும் நம்ம எழுத முடியும். அதாவது டிஆர்பி, எஸ்ஆர்பி கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம்ஸு, டிஸ்ட்ரிக்ட் ரெக்யர்மெண்ட் பியூரோன்னு சொல்லக்கூடிய டிஆர்பி, ஸ்டேட் ரெக்யர்மெண்ட் சொல்லக்கூடிய எஸ்ஆர்பி, இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து நம்ம எழுத முடியும். இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் நம்ம எழுதணும் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், நம்ம சொசைட்டின்னு சொல்லுவோம்ல, அங்கே நம்ம வந்து போகலாம். அதாவது எந்தெந்த மாதிரியான போஸ்டிங்னா கிளர்க்கு, அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட் மற்றும் செக்ரட்டரி, இந்த மாதிரியான போஸ்டிங்க்கெல்லாம் வந்து நம்ம போகலாம். அதுக்கப்புறம் டிசிசிபின்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, அங்கெல்லாம் வந்து நம்ம வேலைக்கு போகலாம். அதுக்கப்புறம் எல்டி பேங்கு, டவுன் பேங்குன்னு சொல்லக்கூடிய அனைத்து கூட்டுறவு வங்கிகளுக்கும் நம்ம வேலைக்கு போகலாம். இந்த DCM கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணோன்னா இது மாதிரியான போஸ்டிங்க்கு நம்ம போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். நிறைய பேர் வந்து இந்த கோர்ஸை வந்து முடிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ வந்து நம்ம ஈஸியாக ஜாப்க்கு போயிடலாம். இந்த கோர்ஸ் படிக்க எலிஜிபிள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மெயினாக டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் எனி டிகிரி முடிச்சிருக்கலாம். அதாவது பன்னெண்டாம் வகுப்பு கல்வி தகுதி இந்த கோர்ஸ் படிக்க போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம என்ன படிச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த கோர்ஸ் வந்து நம்ம படிக்கலாம். எங்கே அந்த கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு மேலாண்மை நிலையங்கள், அதாவது தமிழக அரசு கூட்டுறவு தொழிற்பயிற்சி நிலையங்கள்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து இந்த கோர்ஸை வந்து நடத்துகிறாங்க. முழு நேரம், பகுதி நேரம் மற்றும் தபால் வழியில் இந்த பயிற்சியை நடத்துகிறாங்க.
இதுக்கு முன்னாடியெல்லாம் கோஆப்ரேட்டிவ் போஸ்டிங்கில் உள்ளவங்க எல்லாரும் இந்த கோர்ஸை வந்து முடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோர்ஸ் வந்து DCM கோர்ஸ் வந்து கம்பல்சரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா சாட்டர்டே சண்டேல வந்து இந்த கோர்ஸை வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா DCM முடிச்சிருந்தாதான் அந்த கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே நம்மளால் போக முடியும். அதனால் கம்பல்சரி இந்த DCM கோர்ஸ் வந்து அனைவரும் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோன்னா பதினேழு வயசுக்கு மேலே யார் வேணாலும் இந்த கோர்ஸை வந்து படிக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த டிசிஎம்மோட என்னென்ன எக்ஸ்ட்ரா வந்து கோர்ஸ் எல்லாம் சொல்லித்தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஒன்று சொல்லித்தராங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஜுவல் அப்ரைசர்னு சொல்லக்கூடிய, அதாவது நகை மதிப்பீட்டாளர், இந்த பயிற்சியும் வந்து இந்த டிசிஎம்மோட சொல்லித்தராங்க. இந்த ஜுவல் அப்ரைசர் கோர்ஸ் முடிச்சிருந்தோம் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா, தனியார் வங்கி மற்றும் அரசு வங்கிகளுக்கு நம்ம வந்து நகை மதிப்பீட்டாளர் போஸ்டிங்க்கு போகலாம். இந்த கோர்ஸோட டியூரேஷன் பற்றி பார்த்தோன்னா ஒன்பது மாதங்கள் தான் இதோட டியூரேஷன்ஸ். அதாவது முப்பத்தி ஆறு வாரங்கள் மட்டும்தான் இந்த கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபுல் டைம்னு பார்த்தோன்னா காலையில் பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் ஃபுல் டைமாக படிக்கலாம். பார்ட் டைமாக படிக்கணும் அப்படின்னா காலையில் பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் கிளாஸஸ் ஆனது இருக்குது. இதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை ஃபீஸ் ஸ்ட்ரக்சரானது இருக்குது. உங்களோட டிஸ்ட்ரிக்டை பொறுத்து இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து வேரி ஆகும். அதாவது ஒரு டூ தௌசண்ட்குள்ளே டிஃப்ரெண்ட் ஆகும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பற்றி பார்த்தோன்னா ஒரு நூறுரூபா வாங்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இதை இரண்டு செமஸ்டராக நடத்துகிறாங்க. முதல் செமஸ்டரில் பார்த்தோன்னா ஒரு ஐந்து பாடங்கள் இருக்குது. ஒன்று கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும், இரண்டாவது கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள், மூன்றாவது நிதி கணக்கியல், நான்காவது கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், ஐந்தாவது கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு. இது வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டரில் நடக்கும். இதோட ட்ரைனிங்கும் போடுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கு முதல் ஆறு மாதத்துக்கு நம்ம ட்ரைனிங் போகிற மாதிரி இருக்கும். அதாவது கூட்டுறவு பேங்க்ஸுக்கு வந்து ட்ரைனிங் நம்மளை வந்து போக சொல்லுவாங்க. அங்கே என்னென்ன மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம வந்து நோட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அடுத்த செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஐந்து பாடங்கள். ஆறாவது பாடம் பார்த்தோன்னா கூட்டுறவு தணிக்கை, ஏழாவது கூட்டுறவு வங்கியியல், எட்டாவது நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும், ஒன்பதாவது கடன் சார்பற்ற கூட்டுறவு சங்கங்கள், பத்தாவது பாடம் பார்த்தீங்கன்னா செய்முறை பயிற்சி, கள ஆய்வு, திட்ட அறிக்கை தயார் செய்தல். இதுவும் ட்ரைனிங் போகிற மாதிரி இருக்கும். கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸுக்கு வந்து நம்மளை ட்ரைனிங் போக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கு நம்ம வந்து ட்ரைனிங் போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து எந்தெந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் வந்து பார்க்குறாங்க எந்தெந்த மாதிரியான லோன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலும் நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு செமஸ்டர் தான். அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழில் தான் வந்து எக்ஸாம் ஆனது நம்ம எழுதுவோம். கிளாஸுமே தமிழில் தான் வந்து நமக்கு நடத்துவாங்க. இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் யார் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம், இவங்க தான் வந்து நமக்கு இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்தபடியாக மார்க்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா முதல் ஒன்பது பாடங்களுக்கு நம்ம குறைந்தபட்சம் நாற்பது மார்க் எடுத்துருக்கணும். அதாவது ரிட்டன் எக்ஸாமில் ஒரு முப்பதும் இன்டர்னல் ஒரு பத்தும் சேர்த்து நாற்பது மார்க் வந்து எடுத்துக்கணும். அடுத்தபடியாக அந்த ட்ரைனிங் சொன்னோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. அதில் ஒரு இருபது மார்க் எடுக்கணும். இன்டர்னல் ஒரு பத்து மார்க் போடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருந்தோம்னா அது ஒரு நாற்பது மார்க்கு. இவ்வளவு தான் வந்து பாஸ் மார்க்கு. அடுத்தபடியாக நாற்பதுலேருந்து ஐம்பத்தொம்போது மார்க் எடுத்திருந்தோம்னா செகண்ட் கிளாஸு, அறுபதுலேருந்து எண்பத்தி நான்கு வரைக்கும் எடுத்திருந்தோம்னா ஃபஸ்ட்டு கிளாஸு, எண்பத்தி ஐந்துக்கு மேலே as usual first class with டிஸ்டிங்ஷன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ தான் வந்து இதோட மார்க் பற்றின டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தோன்னா tenth twelfth mark sheet, degree படிச்சிருப்போம்ல அதோட ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் டிசி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு தேவை. அடுத்தபடியாக எந்தெந்த மாவட்டத்துலலாம் வந்து இந்த கூட்டுறவு பட்டய பயிற்சி நடத்துகிறாங்க அப்படின்னா ஒரு இருபத்தி எட்டு மாவட்டத்தில் நடத்துகிறாங்க. வாங்க அந்த டீட்டெயில்ஸை பார்க்கலாம். கோயமுத்தூர், தருமபுரி, காஞ்சிபுரம், மதுரை, தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி, பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டைன்னு எடுத்துட்டோம்னா புதுக்கோட்டையிலையும் ஒரு கிளாஸ் நடக்கும். அடுத்தபடியாக வேலூர், லால்குடி, கடலூர், திண்டுக்கல், ஈரோடு, நாகர்கோவில், நாமக்கல், விருதுநகர், தேனி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, திருச்சி, விழுப்புரம். சென்னையில் பார்த்திங்கன்னா இரண்டு இடத்துல இருக்குது. இங்கே வந்து பிராட்வேல நடக்குது. அடுத்தபடியாக மாதவரத்தில் கோர்ஸ் ஆனது நடக்குது. இந்த இதை பற்றின ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், ஃபுல் டியூரேஷன் எப்படி, சப்ஜெக்ட்லாம் எப்படி அப்படின்னு நம்ம வந்து ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக இதோட அட்மிஷன் வந்து எப்போ நடத்துவாங்க அப்படின்னா ஜூன் ஜூலை மந்தில் தான் வந்து அட்மிஷன் அது நடைபெறும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அட்மிஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்ததும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.